இன்றைய இளைய தலைமுறை ராகுல் காந்தியைத்தான் தங்களுக்கான ஒரு தலைவராக தேர்ந்தெடுத்துள்ளது என்பது ராகுலை சுற்றி சுற்றி வரும் இளைஞர் இளம்பெண்களும் ராகுல் மீதான அவர்களது அன்பு, மகிழ்ச்சி, எமோஷன்ஸ் ஆகியவை வெளிப்படுத்துகின்றன. ராகுல் காந்தியின் அரசியல் மதச்சார்பற்றது, ஒரு சார்பற்றது, மக்களின் மகிழ்ச்சிக்கானது, நாட்டின் வளர்ச்சிக்கானது என்பதை இளம் தலைமுறையினர் உணர்ந்திருக்கின்றனர். இனிமேலும் நாட்டு மக்களை மதம், இனம், மொழி அடிப்படையில் பிரித்தாளும் அரசியலை இளைய தலைமுறை விரும்பவில்லை. மத அரசியல் எனும் இருளை போக்க வந்த விடிவெள்ளியாக அவர்கள் ராகுலைத்தான் பார்க்கின்றனர். அதனால்தானோ என்னவோ அவர்கள் ராகுலை பார்க்கும் போதெல்லாம் தங்களது எமோஷன்ஸை கட்டுப்படுத்த இயலாமல் கண்ணீர் விடுகின்றனர். அவர்களது நம்பிக்கைக்கு ஏற்ப ராகுல் காந்தியும் மதவாத பாஜக ஆட்சியை விரட்டுவதற்கு கடுமையாக உழைத்து வருகிறார். நாடு முழுவதும் தனது Bharat Jodo நியாய யாத்திரை மூலம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார். ராகுல் காந்தியின் இந்த முயற்சிக்கு மக்கள் தங்களது பேராதரவை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் சமீபத்தில் மக்களால் சூழப்பட்டிருந்த ராகுல் காந்தியை பார்க்க கூட்டத்திற்குள் ஊடுருவி வந்த பள்ளி மாணவி ஒருத்தி ராகுல் காந்தியை அரவணைத்துக் கொண்டு கண்ணீர் விடுகிறாள். பள்ளி மாணவியின் ராகுல் மீதான அன்பும் அவரை பார்த்தவுடன் ஆனந்த கண்ணீரில் மூழ்கிய இந்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகி பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.